பாடுகிற கூட்டம் மட்டுமல்ல, பாடுகிற கூட்டத்தை பிரித்தெடுக்கப்பட்டு தேவனால் நன்மை பெற்றுக் கொள்ளக்கூடிய கூட்டங்கள், தேவனுக்காக அநேக விதமான ஆத்துமாக்களுக்காக பாரப்படுகிற கூட்டங்கள் நீங்கள் நாமும். ஆண்டவருடைய வார்த்தை அதுதான் அழகாய் பேசுகிறார் பக்தன். வேதத்தை திருப்பிக் கொள்ளலாமா? நான் அழகாய் வசனங்களை நான் தெரியப்படுத்த நான் ஆசைப்படுகிறேன். நூத்தி ஏழாவது சங்கீத புஸ்தகத்தில் இருந்து நான் ஆண்டவருடைய பரிசுத்தமான வார்த்தைகளை ஒரு காரியங்களை வெளிப்படுத்த நான் ஆசைப்படுகிறேன். இந்த நூத்தி ஏழாவது சங்கீதத்துல மூன்று விதமான காரியங்களை குறித்து பக்தன் எழுதி வைத்திருக்கிறார். முதலாவது ஒரு காரியம், ஆண்டவராகிய கர்த்தரை நம்பிக்கை கொள்ள வேண்டும். இரண்டாவது ஒரு காரியம், இக்கட்டான சூழ்நிலைகள் உலகத்துல வரும் என்று சொல்லுகிறார். மூன்றாவது ஒரு காரியம், நெருக்கத்தின் மத்தியில கர்த்தர் காப்பாற்றுகிறார் என்று சொல்லுகிறார். இந்த நூத்தி ஏழாவது சங்கீதத்துல மூன்று விதமான கருத்துக்கள் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை நான் ஒரே ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூத்தி ஏழாவது சங்கீதத்துல இருபத்தி எட்டாவது வேத வசனத்தை அவர்கள் சத்தமா படிக்கலாமா?
அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள்.
அப்பொழுது ஆபத்திலே கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார்கள், கூப்பிடுகிறார்கள்.
அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கிறார்.
அவருடைய இக்கட்டுகளுக்கு கர்த்தர் நீங்களாக்கி விடுவிக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தைரியம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில நீங்கள் நீங்கள் ஆண்டவருக்கு நேராய் ஜெபிக்கின்ற வைராகியம் இருக்கும், செயல்படுத்த முடியாது. ஆண்டவருக்கான இரவெல்லாம் முழங்கால நிற்கணும்னு ஆசைப்படுவோம், முடியாது. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் தேவ சமூகத்தில் நெருங்காதபடி, ஆண்டவருக்காய் வல்லமையா ஜெபிக்காதபடி, அநேக மக்களுக்கு சுவிசேஷ வார்த்தையை சொல்லாதபடி ஏதோ ஒரு காரியங்கள் தேவனுடைய எழுப்புதலை கெடுக்குது. அதுதான் இக்கட்டான நெருக்கடியான சூழ்நிலைகள். இக்கட்டான நெருக்கடியான சூழ்நிலைகள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பாருங்க, எத்தனையோ விதமான காரியங்களை இழந்திருக்கலாம். ஆனா இக்கட்டோட நம்ம வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். இழந்து பணத்தை குறித்து வருத்தப்படாம இருக்கலாம். ஆனா இப்ப நம்ம சூழ்நிலை அப்படியே அதே பண நெருக்கடி, அதே கடன் நெருக்கடி, அதே ஒரு பத்து நிமிஷம் அதே சாதாரண ஒரு ஜெபம், அதே அந்த இக்கட்டின் மத்தியிலேயே இந்த உலகம் உங்களை என்னை சில நேரத்தில் அழித்து தேவன் தருகிற எழுப்புதலை பிசாசானவன் கெடுக்கிறான். இந்த இக்கட்டுகளை உண்டு பண்ணி அநேக காரியத்துல உங்கள் அந்தஸ்துகளை பிசாசானவன் மறைக்கிறான். வார்த்தை அழகாய் சொல்லுகிறது, கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும்படியாக, கர்த்தரை நோக்கி நம்ம கேட்கும்படியாக. அற்புதங்கள் நடக்க வேண்டும் என்றால் ஒரு சாவி உங்க கையில வரணும், அதுதான் ஜெபம். உங்களுக்கு சுகம் வர வேண்டும் என்றால் ஒரு சாவி உங்க கையில வரணும், அதுதான் ஜெபம். உங்களுடைய பிள்ளைகளை உயர்த்தப்பட வேண்டும் என்றால் ஒரு சாவி உங்க கையில வரணும், அதுதான் ஜெபம். உங்களை கொண்டு கர்த்தர் எழுப்புதலை உண்டு பண்ண வேண்டும் என்றால், அந்த எழுப்புதல்ங்கிற கதவை கர்த்தர் திறக்க வேண்டும் என்றால் ஒரு சாவி உங்க கையில வரணும், அதுதான் ஜெபம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஜெபம்.